அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேரோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதில் தான். ஏன்னா நிறைய பேர் நம்முடைய சேனல் கமெண்ட் செக்ஷன்ல நான் ரொம்ப வருஷமா முருகனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரேன், ஆனா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து உடனே பலன் கிடைக்குது அப்படின்றாங்க, ஆனா எனக்கு மட்டும் பலன் கிடைக்கவே மாட்டேங்குது. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா வந்து இந்த விளக்கு ஏத்துறேன், இந்த பாடல் பாடுறேன், ஆனா எனக்கு எந்த வித முன்னேற்றமும் என் வாழ்க்கையில இல்லை. முருகன் என்னை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. நான் வந்து என்ன பாவம் செஞ்சேன், அல்லது நான் என்ன அடுத்த வழிபாடு நான் என்ன செய்யணும், என்ன நான் தப்பு பண்றேன், என்னுடைய வேண்டுதல்ல ஏதாவது நான் தப்பு செய்யறேனா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. உங்களுடைய வழிபாட்டை முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அதற்கான சில அறிகுறிகள் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து எந்தவித குழப்பமும் அடையாமல் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டு உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து ஒரு சதவிகிதம் கூட நீங்க குறையாமல் அப்படியே நீங்க வந்து முருகன் மேல இருக்கக்கூடிய பக்தியை தொடர்ந்துகிட்டே வரலாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த நேரத்துல எதை கொடுத்தால் உங்களுக்கு வந்து அது நல்லாவே வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்மை விட நம்மளுடைய முருக கடவுளுக்கு நன்றாக தெரியும். அதனால அவர் வந்து கொஞ்சம் லேட்டா நமக்கு பலன் தராரு அப்படின்னா அந்த காலகட்டத்துல அது உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படக்கூடிய நேர நேரத்துல அது கட்டாயம் நடந்தே தீரும். அதனால பொறுமையோடு காத்திருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த பதிவுல ஐந்து முக்கியமான நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஆனா பெரும்பாலான மக்கள் அவங்க உணர்ந்து சொல்லக்கூடிய ஐந்து முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப நான் வந்து மொத்தமா அஞ்சு அறிகுறிகள் சொல்ல போறேன். அதுல ஏதாவது இது மட்டும் எனக்கு நடந்துகிட்டே இருக்குதுங்க, எப்பொழுதும் இது நடந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கை கூட போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால நீங்க கவலையே பட தேவையில்லை. முதல் முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க வீட்டுல முருகனுக்குரிய நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டியோ அல்லது கிருத்திகையோ நீங்க படையல் போடும்போது, அல்லது நீங்க உங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஏதாவது போறீங்க, அது முருகருக்குரிய பிரதான கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற தெய்வங்கள் அந்த கோவில்ல பிரதான கடவுளாக இருந்து முருகரோட சந்நிதி அந்த கோயில்ல இருந்தாலும் சரி, அங்க நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்ல நீங்க பங்கு பெறும் பொழுது உங்களையும் அறியாமல் உங்க கண்கள்ல இருந்து தண்ணி தார தாரையா வந்து வர ஆரம்பிக்குது. உங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த மாதிரி வீட்டுல ஏதாவது ஒரு பாடல் பாடிட்டு, இப்ப கந்த சஷ்டி கவசமோ ஸ்கந்தகுரு கவசமோ பாடிட்டு நீங்க ஆரத்தி காமிக்கும் போது அப்படியே கண்கள்ல தண்ணி தழும்பி நிக்கிது அப்படின்னாலே நிச்சயமாக முருகன் உங்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா அந்த கண்ணீர் அப்படிங்கிறது துன்பத்தின் அடிப்படையில் வருவது கிடையாது.
அவர் நம்ம கூட அது வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு பூரிப்பு. அதாவது கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்றது. நிறைய பேர் இதை மாதிரி ரொம்ப அந்த திருப்பதி மூலஸ்தானம் அது உள்ளார போயிட்டு வெளியில வரும்போது நம்மளுக்கு அறியாமலே நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துடும். அது ஏன்னு நம்ம சொல்ல மு தெரியாது. அதே போலதான் முருகர் ஏதாவது அந்த ஆறுபடை வீடுகள்லாம் போயிட்டு அந்த மெயின் மூலவரை பார்க்கும்போது நம்ம கண்கள்ல இருந்து தண்ணீர் தானா வரும். ஸோ இது எல்லாமே வந்து முருகர் உங்க கூட இருந்து உங்களை வழி நடத்துறார் அப்படிங்கிறத நீங்க அந்த கணத்துல புரிஞ்சுக்கலாங்க. இரண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில நம்ம வேண்டுதல் பண்ணும்போது, பூஜை பண்ணும்போது அல்லது ஆரத்தி காமிக்கும் போது நம்ம மனசுக்குள்ளாரே நினைப்போம், இந்த வேண்டுதல் எப்படியாவது எனக்கு நிறைவேறிடணும், முருகா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பள்ளி சத்தம் எங்கிருந்தாவது நம்ம வீட்டில் கேட்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, நம்ம பூஜை அறையில பள்ளி இருக்குது, நாங்கள் அதை துரத்தி விடுறோம், ஆனால் திரும்ப திரும்ப அது வருது அப்படின்னு சொல்றீங்க. அத மாதிரி பள்ளிகள் இருந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு அதை துரத்தாதீங்க. சில பேர்லாம் அடிச்சிடுவாங்க, அது ரொம்ப ரொம்ப தவறானது. பள்ளிகள் நம்ம வீட்டில் இருப்பது குலதெய்வங்கள் நம் வீட்டில் இருப்பதற்கு சமம். அதனால சில பள்ளிகள்லாம் ரொம்ப உருவத்துல பெரிய சைஸா இருக்கும். அது நீங்க என்ன பண்ணாலும் நம்ம வீட்டை விட்டு அது எங்கேயுமே போகாது, எங்கேயாவது ஒரு இடத்துல அது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து ராஜபள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம் குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து அந்த ராஜபள்ளி வடிவத்துல நம்ம வீட்டுல இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இத மாதிரி நீங்க பள்ளி சத்தம் உங்களுக்கு அடிக்கடி வேண்டுதல் பண்ணும்போது கேட்டா நிச்சயமாக நல்லது. மூன்றாவது மிக மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பூஜை எதுவும் செய்யாத நேரத்துல, கோயிலுக்கும் நீங்க போகல, பக்கத்துல வந்து எந்த விதமான நல்ல நறுமணம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க உங்க பிரச்சனையை நினைச்சு ஆஹ் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அல்லது கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க படுத்துக்கிட்டு இருக்கலாம் அல்லது எங்கேயாவது பஸ்ல போயிட்டு இருக்கலாம். திடீர்னு காத்துல வந்து நல்ல வந்து ஒரு விபூதி வாசம் உங்களுக்கு வருவது, அல்லது நல்ல ஒரு சந்தனம், முருகர் அப்படின்னாலே விபூதி சந்தனம், இதை ரெண்டு பொருள் தான் முதல்ல வந்து எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த இடத்துல முருகர் இருக்கிறாரு அப்படின்னா இந்த இரண்டு வாசனைகள் நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். இது அவசியம் எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் ஆகணும்னு நான் சொல்லலை. பட் ஆனா இத மாதிரியான இப்ப வீட்டிலே நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த நேரத்துல பக்கத்துல எங்கேயும் வந்து ஊதுபத்தி ஏத்தி பூஜையெல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் ஒரு மதியம் ரெண்டு மணி ரெண்டரை மணி எல்லாரும் சாப்பிட்டு படுக்கிற நேரத்துல, ஓய்வு நேரத்துல நல்ல காத்துல அப்படியே கலந்து சந்தனத்தோட வாசனையோ விபூதியோட வாசனையோ வருது. அந்த நேரத்துல நீங்களும் யோசிக்கிறீங்க, எப்படியாவது எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. அந்த நேரத்துல அந்த வாசனையும் வருதுன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல், நீங்க பல நாட்களாக காத்து கொண்டிருந்த அந்த வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். நான்காவது முக்கியமான அறிகுறி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது, நம்ம கண்ணை மூடிட்டு வேண்டுதல் பண்ணும்பொழுது அல்லது நம்ம பாடல்கள் படிக்கும்பொழுது முருகர் படத்திலிருந்து பூ கீழே விழுவது. அதாவது நம்ம கரெக்டாக தான் ஆணியில் ஒழுங்காக வச்சுருப்போம், பட் அதையும் மீறி பூ கீழே விழுந்துச்சுனாலே அது வந்து ஒரு நல்ல நல்ல சகுனம்ங்க. அதை மாதிரி உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. எத்தகைய பெரிய சிக்கல் இருந்தாலும் அதனை வந்து முருகன் நான் வந்து நிச்சயமாக அதை தீர்த்து தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்வதற்கு சமம். அதே போல் நம்ம வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக கோவிலுக்கு போகிறோம் அல்லது நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்ப தொலைவில் இந்த நாதஸ்வர ஓசை, மேலதாளம் முழங்குவது, இதை மாதிரி கேட்பது ரொம்ப நல்லது. அதை மாதிரி கோவிலில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் ஏதாவது வேண்டிட்டு இருக்கும்போது அந்த கோவில் மணி ஓசை வந்து அடிப்பது அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சுகனம். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஸோ இதில் வந்து ஒன்று நடந்தாலும் நீங்கள் சந்தோஷப்படலாம். ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எந்த அறிகுறிகளும் உங்களுக்கு தெரியல, எனக்கு அதெல்லாம் எதுவுமே நான் ஃபீல் பண்ணதே இல்லைங்க இத்தனை நாள் அப்படின்னா கூட, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படிங்கிற பொழுது ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறீங்க. அப்போ உங்கள் தூக்கத்தில் கனவுல ஒரு சின்ன பாலகன், அதாவது ஒரு சின்ன பையன் உங்கள் கனவுல வந்து உங்கள் பக்கத்தில் உட்கார்ற மாதிரி, இல்லை உங்கள் கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி, அல்லது நீங்கள் அறுபடை கோவிலில் போயிட்டு முருகருக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி கனவு வருது, அல்லது மயில் பறந்து வந்து உங்கள் பக்கத்தில் உட்கார்ற மாதிரி, அல்லது முருகர் மயில் வேல் இதெல்லாம் உங்கள் கனவுல வருது அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில முருகர் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிப்பார். அதனால நீங்க வந்து கவலையே பட தேவையில்லைங்க. ஸோ இந்த வழிகள்லாம் நீங்க வந்து அறிகுறிகளாக எடுத்துக்கலாம். முருகர் உங்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.